நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம். கருவிருத்தக் குழிநீத்த பின் காமக் கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழலுருவீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர் கோணுரைத்த திருவிருத்தத் தோரடி கற்றிரீர் திருநாட்டகத்தே. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மையினியாமுறாமை உயிரளிப்பான் என்நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மையினியாமுறாமை உயிரளிப்பான் என்நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. தெழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தாலொப்ப சேயரி கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன வாழியரோ முழுநீர் முகில் வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூதுவராம் தொழுநீர் இணையடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குழற்கே. குழல் கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல் வனர்கண்டு நிற்கும் கொள் மீளும் கொல் தன்னம் துழாய் அழல் போலடும் சக்கரத் தண்ணல் விண்ணோர் தொழக்கடவும் தழல் போல் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே. தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தன்னம் துழாய்க்கு இனி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம் நீ நடுவே முனி வஞ்சப் பேச்சி முளை சுவைத்தான் முடிசூடுதுழாய் பணி நெஞ்சமாருதமே எம்மதாவி பணிப்பியல்வே. பணிப்பியல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பணிப்பியல்வெல்லாம் தவிர்ந்தெறி வீசும் அம் தன்னம் துழாய்ப் பணிப்பியல் சோறும் தடங்கண்ணி மாமைத் திறத்துக் கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. தடாவிய அன்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டு கடாயின கொண்டொல்கும் வள்ளி ஈதேனும் அசுரர் மங்க கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர்காண்மின்கள் ஞாலத்துள்ளே. ஞாலம் பணிப்பச் செறித்து நன்னீரிட்டுக் கால் சிதைந்து நீல வல்லேறு பொறா நின்ற வானமிது திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் குடுமை குழறு தன் பூங்காலங்கொலோ அறியேன் வினையாட்டினேன் காண்கின்றவே.